ஓம் முருகா போற்றி. வைகாசி விசாகத்தன்று குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கும் பெண்களுக்காக சண்முக கவசம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் பாராயணம் செய்யுங்கள். அண்டமாய் அவனியாகி அரியொணப் பொருளுதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி எண்திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திண்திறல் சரவணத்தான் தினமும் என் சிரசைக் காக்க. ஆதியாம் கயிலைச் செல்வன் அணிநெற்றி தன்னைக் காக்க. தாதவில் கட்டப்பந் தாரான் தானிரு நுதலைக் காக்க. சோதியாம் தணிகை ஈசன் துரிசு இலா விழியைக் காக்க. நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க. வாயை முருகவேல் காக்க. நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க. துரிசு அறு கதுப்பை யானைத் துண்டனார் துணைவன் காக்க. திருவுடன் பிடரி தன்னைச் சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தைக் காக்க. தேசுறு தோள்விலாவும் திருமகள் மருமகன் காக்க. ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க. எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உண்மையாள மதலை காக்க. தருகன் ஏறிடவே என்கைத் தளத்தை மாமுருகன் காக்க. புறம் கையை அயிலோன் காக்க. பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்கு மால்மருகன் காக்க. பின் முதுகைச் சேய்கை காக்க. ஊன்நிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க. வம்புதோள் நிமிர்சுரேசன் உந்தி சுழியினைக் காக்க. குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க. பீஜ ஆணியைக் கந்தன் காக்க. ஆறுமுகன் குதத்தைக் காக்க. எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அம்சகணம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையைக் காக்க. செஞ்சரண நேச ஆசான் திமிருமுன் தொடையைக் காக்க. ஏரகத் தேவன்தன் என்தாள் இரு முழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னைச் சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரையன் காக்க. சீரிய குதிகால் தன்னைத் திருச்சோலை மலையன் காக்க.
ஐயுறு மலையன் பாதத்து அமர் பத்து விரலும் காக்க. பையுறு பழநி நாத பரன் அகம் காலைக் காக்க. மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க. தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சைக் காக்க என் நெஞ்சைக் காக்க. ஒலியெழ உரத்த சத்தத் தொடுவரும் பிரேதம் பலிகொள் இராக்கத பேய் பலகணத்து எவை ஆனாலும் கிலிகொள எனைவேல் காக்க. கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க வருத்திடாது அயில்வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிமேல் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எகம் தடிபரசு ஈட்டி யாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என்மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் எனைத் திருக்கைவேல் காக்க காக்க. அவ்வியமுளர் உண்போர் அசடர் அரக்கர் புல்லர் தேவர்கள் எவரானாலும் திடமுடன் எனைமல் கட்ட தவ்விய வருவாராயின் சராசரம் எல்லாம் புரக்கும் கவ்வுடை சூர சண்டன் கைவேல் காக்க காக்க. கடுவிடப் பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலி யானை கொடிய கோநாய் குரங்கு கோல மார்ச்சாலம் சம்பு நடையுடை எதனா லேனும் நான் இடர்ப்பட் டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க. நங்கரமே போல் தழீஇ ஞானவேல் காக்க. வன்புள் சேரிதேள் நண்டு காழி செய்யன் ஏறு ஆல பல்லி நகமுடை ஓந்தி பூரான் நளி வண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்கு ஓர் ஊறு இலாது ஐவேல் காக்க. சலத்தில் உய்வன் மீன் அயிரு தண்டுணை திருக்கை மற்றும் நிலத்தில் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரக்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ் வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. நமலியம் பறையன் கைவேல் நவக்கிரக கோள் காக்க. சுமவிழி நோய்கள் தந்த சூலை ஆக்கிராண ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. டமரு கத்து அடிபோல் நைக்கும் தலையடி கண்ட மாலை குமரு விப்புருதி குன்மம் குடல்வலி ஈளை காசம் நிமிரெனாது இருத்தும் வெட்டை நீர் பிரமேகம் எல்லாம் எமை அடையாமலே குன்று எறிந்தவன் கைவேல் காக்க.
இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முனைக்கவே குரைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீமந்தம் சணத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்றும் அறையும் இந்தப் பிணிக்கும் குலம் எனை ஆளாமல் பெரும் சத்தி வடிவேல் காக்க. தவனமா ரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச் சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசெய் பேதி சீழ் நோய் அண்ட வாதங்கள் சூலை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புறு கிராந்தி வீக்கம் நணுகி பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உறு வலிப்போடு எழுப்புடை கந்த ராதி இமைப்பொழு தேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபட என்றே துடிக்கக் கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டிய உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி எம்படர் வரினும் என்னை ஒல்லையில் தார காரி ஓம் ஐம்ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீது தண்நிறை ஜலத்தின் மீதும் சாரிசெய் ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நண்ணி வந்து அருள் ஆர்சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க. எகரமே போல் சூல் ஏந்தும் நரம்புய வேல்முன் காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல்பின் காக்க. சகரமொடு ஆறும் ஆனோன் தன்கை வேல் நடுவில் காக்க. சிகரமென் தேவ மொழிதிகழ் ஐவேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல்கிழக்கில் திறமுடன் காக்க. அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க. தெற்கில் எஞ்சிடாக் கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. லகரமே போல் காளியங்கன் நல்லுட நெளிய நின்று தகர மர்த்தனமே செய்த சங்கரி மருமகன் கைவேல் நிகழ்எனை நிறுத்தி திக்கில் நிலைபெறக் காக்க. மேற்கில் இகல் அயல்காக்க. வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க. விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ்க்கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் கிரிதுளைத்துள வேல் காக்க.
இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உண்ணும் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடும் வயோதிகத்தில் வளர் ஆறுமுகச் சிவநாதன் வந்தெனைக் காக்க காக்க. ஒளியெழு காலை முன்எல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல்கால் சிவகுரு நாதன் காக்க. இறகுடைக் கோழி தோகைக்கு இறைமுன் இராவில் காக்க திரளுடை சூர்ப்ப நகத்தே திகழ்பின் இராவில் காக்க நறவுசேர் தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு குழகன் எம் கோன் மாறாது காக்க காக்க. இனம் எனத் தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே. ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம். நீங்களும் முருகனுடைய அருளை பெற வேண்டும் என்று நான் மனதார வாழ்த்துகிறேன். நன்றி.